Management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட.
சொல்லுங்க.
மோகன், கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளி அருகே இருக்கக்கூடிய சென்னசந்திரம், குப்பச்சிப்பாறை ஆகிய ஊராட்சிகள்ல இரு சக்கர வாகனங்கள்ல சென்று மது விற்பனை செய்யக்கூடிய காட்சிகள் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு பொருட்கள் வந்து வீடுகள் தேடி விற்பனை செய்யக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். தற்பொழுது டாஸ்மார்க் மதுபானங்களும் தற்பொழுது வீடுகள் தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ச்சி சம்பவமானது ஏற்பட்டு நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சந்து கடைகள் என்ற பெயர்களில் சட்டவிரோதமாக மது விற்பனையானது நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் கூட போச்சம்பள்ளி பகுதிகளில் நாம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம், சந்து கடைகளில் மது விற்பனை செய்யப்படுவது குறித்து. இந்த நிலையில இப்பொழுது குப்பச்சி பாறை பகுதிகளில் இருசக்கர வாகனங்களில் சென்று மது விற்பனை செய்யக்கூடிய காட்சியானது வெளியாகியிருக்கிறது. குருபுரப்பள்ளி அருகே இருக்கக்கூடிய சென்னசந்திரம், குப்பச்சிப்பாறை ஆகிய பகுதிகளில் தான் இந்த நிகழ்வானது நடந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சென்னசந்திரம், குப்பச்சிப்பாறை ஊராட்சிகள்ல அரசு டாஸ்மாக் கடை இல்லாத ஒரு காரணத்தினால் அங்கு இருக்கக்கூடியவர்கள் குருபுரப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் பயணித்து அவர்கள் வந்து மது வாங்க செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சிலர் அந்த பகுதிகளில் இருசக்கர வாகனங்கள்ல சென்று மது விற்பனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருசக்கர வாகனங்களில் மது பாட்டில்களை எடுத்து செல்லக்கூடிய நபர்கள் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் நின்று விற்பனை செய்கிறார்கள். அந்த சமயம் அவர்கள் கூகுள் பே மூலமாக பணங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். இந்த காட்சியானது வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது அது சமூக வலைதளங்கள்ல வந்து பகிரப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட சட்டவிரோத செயல்கள் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கிறது என்று கூறலாம். தற்பொழுது இருசக்கர வாகனத்தில் சென்று விற்பனை செய்யக்கூடிய நிலையானது அடுத்த கட்டமாக டோர் டெலிவரி என்ற அடிப்படையில் வீடுகளுக்கே சென்று விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழலை தான் ஏற்படுத்தும். தற்பொழுது இந்த காட்சிகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில காவல்துறையினர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். டாஸ்மாக் கடைகளில் வாங்கக்கூடிய இந்த மது பாட்டில்களானது சந்து கடைகளில் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய்க்கு கூடுதல் விலைக்கு விற்பனை செய்வது போல இந்த இருசக்கர வாகனங்களில் கொண்டு சென்று விற்பனை செய்பவர்களும் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் என பாட்டில்கள் மீது கூடுதலாக விலை வைத்து அங்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த மாதிரி இருசக்கர வாகனங்களில் விற்பனை செய்யக்கூடிய ஒரு காரணத்தினால் அங்கு இருக்கக்கூடியவர்கள் வேலைக்கு செல்லாமல் காலையிலேயே மது மது அருந்திவிட்டு அந்த பகுதிகளில் உலாவக்கூடிய காட்சிகள்லாம் ஏற்படுகிறது. இதனால் அந்த பகுதிகளில் காலை வேலைக்கு செல்பவர்களும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்பவர்களும் இந்த மது பிரியர்களால பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி திரிலோகச்சந்தர்.